இனிமேல் உங்களுடைய overdue amount அதிகமாக இருக்குன்னு சொல்லி கவலையப்படாதீங்க. அதை எளிமையான முறையில் ஈஸியாகவே நாம் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். இதை எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு உங்களுக்கு புரிய வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு சில வீடியோக்கள் வந்து ப்ரொமோஷன் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதாவது loan close பண்ணுற வீடியோ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான். பட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து overdue amount வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா, சில பேர்த்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்கும், 50,000, 1 லட்சம், 2 லட்சம் இப்படின்னு சொல்லி இருக்கும், 10,000, 15,000 கூட இருக்கும், 1000, 2000 கூட இருக்கும். ஸோ எப்படி வேணாலுமே உங்களுடைய overdue amount வந்து இனிமேல் ஈஸியாகவே வந்து க்ளோஸ் பண்ணிக்க முடியும். முழு அமௌண்ட்டாக என்னால் வந்து செலுத்தவே முடியல அப்படிங்கிறவங்க இனிமேல் நீங்கள் பிரித்து கட்டிக்க முடியும். அதாவது இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி கட்டிக்க முடியும். என்னால் உங்களுக்கு பண்ணித்தர முடியும். ஸோ அந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. overdue amount வந்து உங்களுக்கு ஒரு 15,000 இருக்குன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா 1364, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதம் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். 0% இன்ட்ரெஸ்ட்டில். இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒவ்வொரு பேங்கை பொறுத்து மாறுபடும். சில பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுப்பாங்க, சில பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து எடுக்க மாட்டாங்க. 0% இன்ட்ரெஸ்ட் தான். எவ்வளோ எடுத்தீங்களோ அந்த அமௌண்ட்டு மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும் ஒரு சில பேங்க்கில். ஒரு சில பேங்க்கில் வந்து மாறுபடும். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து போடலாம், போடாமே வந்து இருக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து இருக்க தான் செய்யுது. உங்களுடைய overdue amount நீங்கள் இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி பே பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் க்ளோசர் மாதிரி அதை பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு overdue வந்து காட்டாது. ஸோ க்ளோஸ் பண்ணி நார்மல் க்ளோசர் மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஎம்ஐ வந்து முழு அமௌண்ட்டையும் வந்து நீங்கள் செலுத்திக்க முடியும். இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி கூட நீங்கள் இனிமேல் வந்து பே பண்ணிக்க முடியும். நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய overdue amount வந்து க்ளோஸ் பண்ணிக்கங்க இனிமேல். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம Tamil Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.